உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வளரும் தமிழகம் கட்சியின் மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பிரகடன ஆர்ப்பாட்டம் எதிர்வரும் 25/12/2024 வியாழக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் சென்னை எழும்பூர் அருகே உள்ள ராஜரத்னம் அரங்கில் நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பிரகடன ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய நோக்கமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை SC பட்டியலை விட்டு வெளியேற்றி இம்மக்கள் இழந்துள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர், அதாவது PC பிரிவை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி வளரும் தமிழகம் கட்சியின் தமிழ்நாடு பிரிவு வரும் 25/12/2024 அன்று சென்னையில் மாபெரும் பிரகடன ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தை வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் சமத்துவ காவலர் டாக்டர் பாளை பட்டாபிராமன் அவர்கள் தலைமையேற்க, கண்டன பேருரை மாநில பொதுச் செயலாளர் வளரும் தமிழகம் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ப. இமான் சேகர் அவர்கள் கண்டன பேருரை ஆற்ற இருக்கிறார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைப்பவர் மரியாதைக்குரிய எஸ். அழகர்சாமி பாண்டியன், மண்டல செயலாளர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கைகளாக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி, மத்திய மாநில அரசுகள் தமிழகத்தில் 6 சமவெளி பகுதியில் 22 மாவட்டங்களில் அடர்த்தியாக வாழும் வேந்தர்குல மக்களான தேவேந்திரகுல வேளாளர் மக்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து வெளியேற்ற கோரியும், சங்க இலக்கியம் மற்றும் நிகண்டு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், கம்பராமாயணம், பள்ளு இலக்கியங்கள் போன்றவற்றில் 350க்கும் மேற்பட்ட இடங்களில் மருதநில மக்களான மல்லரின வாழ்வியலை சுட்டிக்காட்டுகின்றன. மருத நிலத்தில்தான் நிலையாக வாழ்க்கையும் ஊர்க்குடும்ப முறை, நிலக்கிழார், வேளிர், வேந்தர் என 4 வகையான படிநிலைகளில் உழவு தொழில் செய்த மல்லர் சமூக மன்னர்களாகவும் மாமன்னர் ராஜராஜ சோழன் போன்ற மன்னர்களும் மருதநில வாரிசுகளே. மாண்போடும் மரியாதையோடும் வாழ்ந்த எங்களின் அரசும் உழவு செய்த நிலங்களும் 15ஆம் நூற்றாண்டில் அந்நிய படையெடுப்பால் அனைத்தையும் இழந்துவிட்டோம். ஆங்கிலேயர் ஆட்சி இந்தியாவிற்கு வந்த பிறகு 1936ஆம் ஆண்டு OBC பிரிவில் இருந்த தேவேந்திரகுல திருப்பள்ளர்களை தாழ்த்தப்பட்ட சாதி பட்டியலில் சேர்த்தார்கள்.
மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோப்பை மேலும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசு எங்களிடம் அதிகாரம் இல்லை என்பதும், மத்திய அரசு மாநில அரசிடம் அதிகாரம் உள்ளது என்று இழுத்தடிப்பு செய்வதும் சட்டத்தை இருட்டடிப்பு செய்யும் செயலாகும். அதிகாரம் பெற்ற அரசு உடனடியாக கணக்கெடுப்பை நடத்தி 100% இடப்பங்கீட்டை அனைத்து சாதிக்கும் வழங்கி எங்கள் சாதிக்கான மக்கள் தொகைக்கேற்ப இடப்பங்கீட்டை அளிக்குமாறும் கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளிடம் கோரிக்கைகள் வைத்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அனைவரும் வருக, ஆதரவு தருக என்று வளரும் தமிழகம் கட்சியின் செய்திக்குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில். இந்த மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பிரகடன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் கண்டன உரையாற்ற இருக்கிறார்கள் மாநில பொறுப்பாளர்கள், அதேபோல மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட மகளிரணி செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறோம். இவன் வளரும் தமிழகம் கட்சி தலைமையகம். நன்றி.